ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நியூவாக ஜாயின் பண்ணக்கூடிய பிஜி டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா Induction Training வந்து சொல்லியிருக்காங்க. அது எங்கே, என்னைக்கு, எப்போ அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்து நியூவாக ஜாயின் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாமே ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. பதிமூணாம் தேதி நமக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் இதெல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது மாவட்ட டீச்சர்ஸ்க்கு சிஎம் கையால் பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் இதெல்லாமே கொடுத்தாங்க. ஸோ இவங்க எல்லாமே பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஈவன் சிஓ மூலியமாக வாங்குறவங்களும் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவங்க வந்து பணியில் சேரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் நியூவாக ஜாயின் பண்ண டீச்சர்ஸ்க்கு புதுமுக பயிற்சி வகுப்பு Induction Training பார்த்தீங்க அப்படின்னா நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியினை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தொடங்க வைக்க உள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசாக ஜாயின் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாமே கலந்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சி நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதன்கிழமை காலை ஒன்பது மணி முதல் சொல்லியிருக்காங்க. பிளேஸ் வந்து அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகம், கோட்டூர்புரம், சென்னை. இங்கே தான் நமக்கான ட்ரைனிங் வந்து நடக்க இருக்கு. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தாறு டிஸ்ட்ரிக்கு. ஸோ இதில் எந்தெந்த டிஸ்ட்ரிக் இருக்குன்னா கோயம்புத்தூர், கடலூர், கன்னியாகுமரி, கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவாரூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது கேண்டிடேட் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை. ஸோ இவங்க ஓவராலாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு கேண்டிடேட்டு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தோரு பேருக்கு ட்ரைனிங் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பொதுவாக இப்போ நியூவாக ஜாயின் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு இன்னும் ஒன் ஆர் டூ ட்ரைனிங்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. நம்ம சப்ஜெக்ட் வைஸாக எப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட வந்து ஹேண்டில் பண்ணணும், அதே மாதிரி ஓவராலாக ஏன்னா நம்ம வந்து ஒரு சில பேர் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கலாம், ஒரு சில பேர் நியூவாக நியூவாக இப்போ தான் அந்த டீச்சிங் இதுக்கே வந்திருக்கலாம், சரிங்களா? அவங்க எக்ஸாம்ஸ்க்கு மட்டுமே படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதெல்லாமே நமக்கு ட்ரைனிங்கில் கொடுப்பாங்க. ஸோ அடுத்தடுத்து அப்கமிங் ட்ரைனிங் டீட்டெயில்ஸ் வந்து எதனாச்சும் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.